இவங்க இருக்கிறவங்க எல்லாருமே A J M ஃபவுண்டேஷனுடைய வாலண்டியர்ஸ், அதாவது தன்னார்வலராக எந்தவித பிரதிபலனும் எதிர்பார்க்காம சமூக சேவையாக செய்து வருகிறாங்க.
இந்த lemuria கலைக்கூடம்ன்றது ஒரு அருமையான மலையடி வாரத்துல உங்களுக்கு மருங்கூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதியில மிகச் சிறப்பா செய்திருக்காங்க.
A J M Foundation மூலமாட்டு இன்றைக்கி வந்து மரக்கன்றுகள் வந்து நட்டிருக்கிறோம். தோராயமாக வந்து ஒரு ஐம்பது மரக்கன்றுகள் மேலே நட்டிருக்கிறோம். எல்லாமே நாட்டு மரங்கள், ஆலமரம், அப்புறம் நாவல் மரங்கள், நெல்லி மரம், வேப்ப மரம் அப்படிங்கிற நாட்டு மரங்கள் வந்து நிறைய ந நட்டிருக்கிறோம்.
இது இந்த கலையை வந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போறதுக்கு அவர்களுடைய முயற்சியை நான் பாராட்டுறேன். இதற்காக தனியாக வடிவமைத்து மாணவர்களை பல இடங்களிலிருந்து அவர்களை ஊக்குவித்து இங்க பண்ணிட்டு இருக்காங்க.
A J M Foundation அமைப்பை பொறுத்தளவில் என்னென்ன சமூக சேவைகள் செய்துட்டு வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாலை பாதுகாப்பு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இதாக எடுத்து செய்துட்ருக்கோம். அதுக்கு கூடால ட்ரீ பிளான்டேஷன், அதாவது மரங்கள் நடுறது. இந்த இந்த காலத்தில் இயற்கையை பாதுகாக்கிறதுக்கு மரங்கள் எவ்வளோ முக்கியங்கிறது எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம்.
இந்த முயற்சியில தான் நாங்களும் அதுல இப்படி ஒரு முயற்சி அடுத்த தலைமுறை கொண்டு போய் சேர்க்கிறாங்க அப்படின்ற ஒரு முயற்சியை நாங்களும் பாராட்டுறோம். அது மட்டும் இல்லாம இதுல எங்களுடைய பங்களிப்பு A J M Foundation எவ்வளவு பங்களிக்க முடியும் அப்படின்றத உள்வாங்கி தான் நாங்க இதை பண்ணியிருக்கோம்.
ஒரு மரங்கள் இல்லாதது தான் காரணங்கிறத ம சமூகத்தில் எல்லா மக்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் எல்லாருமே வந்து இப்போ மரங்கள் நடுறதுல ஆர்வம் காண்டு காட்டிக்கிட்டு வராங்க. அவங்களும் மரங்களும் நிறைய பேர் நட்டுட்டு இருக்கிறாங்க. மரங்களை நடுவதோடு இல்லாமல் அதை பராமரித்து அந்த மரங்கள் வந்து நல்ல முறையில் வளர்ந்து வரும்போது காய் கனிகள் தரும்போது நம்ம சமூகத்துக்கும் அது பிரயோஜனமாக இருக்கும். அதனால் மரங்கள் நடுறதை வந்து எல்லாருமே ஊக்குவிக்கணும்.
பண்ணியிருக்கோம். நாங்களும் ஒரு வேண்டுகோள் விட்டுருக்கிறோம். என்னன்னா, இந்த lemuria மாதிரி அடுத்த தலைமுறைக்கு நம்மளுடைய கலைகள், நம்மளுடைய பாரம்பரியம், பண்பாடு அப்படின்னு கொண்டு போய் சேர்க்கறதுக்குன்னு ஒரு தளம் வேணும். எல்லாரும் அந்த முயற்சி எடுக்கிறது இல்லை, எடுக்கவும் மாட்டோம். நம்ம நினைத்தாலும் அதை செயல்படுத்த முடியாது.
அதனால் மரங்கள் நடுறதை வந்து எல்லாருமே ஊக்குவிக்கணும். இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, பல்வேறு இடங்கள்லேருந்து வந்திருப்பீங்க. இப்போ நாங்கள் வந்து ஒரு தொண்டு நிறுவனம் நாங்கள் நடத்திட்டு வரதோடு இல்லாமல் எங்களை பார்த்து நீங்களும் ஒவ்வொரு மரத்தினுடைய பயன்கள் என்னென்ன, ஒவ்வொரு மரங்களுக்கும் சில குறிப்பிட்ட பயன்கள் இருக்கும், மருத்துவ குணங்கள் இருக்கும். அதனுடைய சிறப்பம்சங்களும் பார்த்திங்கன்னா அதனுடைய நிழல் கூட நமக்கு ஒரு மருந்தாக இருக்கும். ஆலமரத்தோட நிழல், அரச மரத்தோட நிழல். இப்போ கர்ப்பிணி பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரச மர நிழலுக்கு பக்கத்தில் நின்னாலே அவங்களுக்கு வயிற்றுல வளரக்கூடிய பூச்சிகள் வந்து இறந்து அவங்க உடல்நிலை நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. இப்படி நிழல் கூட மரங்கள் இருந்து ப பிரயோஜனம் இருக்கும். அதனால் உங்கள் உங்கள் இருங்க பல்வேறு இடங்கள்லேருந்து வந்திருப்பீங்க. உங்கள் உங்கள் இடங்களுக்கு நீங்கள் போகும்போது உங்கள் வீட்டில் அட்லீஸ்ட் உங்கள் வீட்லேயாவது கொஞ்சம் நிறைய நல்லா நாட்டு மரங்களை வளர்க்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறோம்.
குருதி கொடை,
அப்புறம் வந்து ஏஜிஎம் ஃபவுண்டேஷன்லேருந்து நிறைய எல்லா நிறைய சமூக சேவைகள் செய்கிறோம். அதில் முக்கியமான இதுகள்னு பார்த்தீங்கன்னா குருதி கொடை அதுவும் பண்ணுறோம், ரத்த தானம் அது பண்ணுறோம். அதுக்கு பிறகு வந்து பெண் ஏழை மாணவர்களுக்கு உதவிகள் செய்கிறோம், கல்விக்கான உதவிகள் செய்கிறோம்.
ஏழை மாணவர்கள்,
அதுக்கு பிறகு வந்து பெண்கள் சமூகத்தினுடைய பெண்களுடைய முன்னேற்றத்துக்கான அனைத்து இதுகளையும் அரசனுடைய நலத்திட்டங்களை வந்து கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் தமிழ் மொழி வளர்ச்சிக்கான பங்களிப்பும் ஏஜிஎம் ஃபவுண்டேஷன்ல இருந்து இருக்குது.
தமிழ் மொழி வளர்ச்சி.
அதுக்கப்புறம் ஒரு ஒரு வீட்டுக்கு ஒரு ஆண்டர்பிரினர்ஸ், அதாவது ஒரு தொழில் முனைவோர் உருவாகணும் அப்படிங்கிறதையும் ஒரு குறிக்கோளாக கொண்டு போயிட்டு இருக்கிறோம்.
எஜுகேஷன், அதாவது கல்வி அறிவு யாருமே இல்லாமல் இருக்கக்கூடாது. கல்விக்கான முக்கியத்துவத்தையும் நாங்கள் ஒரு அவேர்னஸாக கொண்டு போயிட்டுருக்கோம். ஃப்ரீ ஹெல்த் கேம்ப், அதாவது மெடிக்கல் கேம்ப்ஸ் ஃப்ரீயாட்டு ஒவ்வொரு இடத்துலையும் தேவைப்படுவோருக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதான் AJM Foundation வந்து இன்னும் பல என்னென்ன சேவைகள் இன்னும் எங்களால் எல்லாம் பண்ண முடியுமோ அது அவ்வளவுமே எங்களுடைய டீமாட்டு சேர்ந்து நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் இந்த lemuria இது வந்து எனக்கு ரொம்ப நாளாக ஒரு பழக்கமான ஒரு அமைப்பு. lemuria அது கலை கலைகளை தமிழ் கலைகளை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு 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 மிகப்பெரிய பணியை வந்து சமூகத்துக்கு அவங்க செய்துக்கிட்டு இருக்காங்க.
வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே மரக்கன்றுகள் நிறைய நட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்கோம் தாய்க்களத்தில். இப்போ வந்து இன்னைக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட மரங்கள் வந்து AJM Foundation இதோட வந்து ஃபவுண்டராட்டு இருக்கிறது வந்து ஜான் மோரிஸ் அவங்க அவங்க வந்து ஆடிட்டராட்டு இருந்துகிட்டு இருக்குது. அவங்க பேரில் வந்து இந்த தொண்டு நிறுவனத்தை இது பண்ணி இதில் நிறைய வாலண்டியர்ஸ்லாம் சேர்த்து இங்கே வந்து இன்னைக்கு வந்து மரம் வைக்கிறதுக்காண்டி வந்திருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ஜான் மோரிஸ் ஐயா அவங்க வந்து நிறைய வந்து மாணவர்களுக்கு நிறைய செய்யணும் அப்படின்னு எண்ணத்தில் வீட்டுக்கு ஒரு ஆளை வந்து சிஏ ஆக்கணும், சிஏ எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்களா, அந்த படிப்பு படிக்க வைக்கணும் அப்படின்னு முயற்சியில் நிறைய இடத்துல வந்து அதுக்கான ஏற்பாடுகளெல்லாம் அரசு மூலம் என்னென்ன உதவிகள் கிடைக்குமோ அதெல்லாம் கிடைக்கக்காண்டி இது பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க இன்னைக்கு வந்து அந்த நிறுவனத்திலேருந்து வாலண்டியர்ஸாட்டு இங்கே வந்து காலையிலே வந்திருந்தாங்க. காலையிலே வந்து ஐம்பது மரங்களை அவங்க வச்சுருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லாமல் இதுலேருந்து வந்திருக்கக்கூடியவங்க எல்லாருமே ஒவ்வொரு துறையில் இருந்துகிட்டு இருக்காங்க.
ஒரு அண்ணா வந்து லாயராட்டு இருந்துட்டு இருக்காங்க, இன்னொரு அண்ணா வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, அப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையில இருந்து தான் வந்து மக்களுக்கும் அடுத்த கட்ட தலைமுறைக்கும் இது சென்றடையணும் அப்படிங்கிறக்காண்டி தான் இது பண்ணாங்க. இன்றைக்கி வச்சுருக்க மரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஐந்து ஆறு வருடம் கழிச்சு தான் நாட்டு மரங்களில் ஒன்று காய்கனி எல்லாம் தரக்கூடிய இதில் இருக்கும். அந்த இதில் வந்து இவங்க பயன் இப்போ இல்லாமல் இருந்தாலும் இவங்க வைக்கக்கூடியது அடுத்த வரக்கூடிய எல்லாத்துக்கும் ஒரு பயனை தரணுங்கிற எண்ணத்தில் தான் வச்சுருக்காங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய தொண்டு நிறுவனங்கள்லாம் வந்து நிறைய செய்யறதுக்கான எண்ணங்கள் இருக்கும். அவங்களுக்கு இது எங்கே வைக்கணும், அங்கே இடம்லாம் இருக்காது. அதனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தாய்க்களம்னுட்டு இயற்கை சூழ்நிலையில் அமைஞ்ச ஒரு இதை தான் நம்ம lemuria பண்ணி வச்சுருக்கோம். அதில் வந்து எல்லாரும் வைக்கிறதுக்கு அவங்க எல்லாத்தையும் வரதாக கேட்டுக்கொள்கிறேன். ஏஜே ஃபவுண்டேஷன்லேருந்து வந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
இதை அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்காங்க அந்த lemuria அவர்கள். அதை ஊக்குவித்து நீங்க, நான் என்ன வேண்டுகோள் வேண்டுகோள் விடுக்கிறேன்னா, இந்த தன்னார்வலர்கள் இந்த மாதிரி முனைவு செய்யறவர்களை ஊக்குவிக்கணும்னு நினைக்கிறவங்க தயவு செய்து இந்த இடத்துக்கு வந்து பாருங்க. அவர்கள் செய்கிற முயற்சியும் நீங்க ஊக்குவிக்கணும். நாம அப்படி ஊக்குவிக்கும் போதுதான் அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியும்ன்றது என்னுடைய பணிவான வேண்டுகோளா உங்களுக்கு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
lemuria கூட இணைஞ்சு எங்களுக்கு இந்த மரக்கன்று நடக்கூடிய அந்த வாய்ப்பை வந்து இதை தந்திருக்காங்க. இந்த தாய்க்குளம், அவங்களுடைய தாய்க்குளங்கிற அந்த இடத்துல அவங்க வந்து அந்த மரக்கன்றுகள் நாட்டு நரம நாட்டு மரங்கள் நடுறதுக்கான பணியை வந்து எங்கள்கிட்ட தந்திருந்தாங்க AJM Foundation தான். அதை நாங்கள் சிறப்பாக செய்து கொடுத்துருக்கோம். இனிமேலும் இந்த பணியை நாங்கள் தொடங்கி கொண்டு போயிட்டே இருப்போம். lemuria அவங்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக்கிறோம்.
அப்படியா?
இங்க எல்லாரும் எல்லா மாவட்டங்கள்ல இருந்து வந்திருக்கீங்க. தம்பி பேர் என்ன? என் வயசு என்ன ஆகுது? ஆ பத்து. ரொம்ப கன்ஃபியூஷன்ல இருக்கியோ?
அதோட பயன் தெரிஞ்சு அதுக்கு ஏற்ற மாதிரி நடுங்க.
விஷயம் தெரியுமா? எதுக்கு மரம்
நன்றி.
காத்துக்கு வேண்டி வேற
தம்பி என்ன இடம்?
வேலூர் மாவட்டம்.
வேலூர் மாவட்டம்.
தெரியாதா?
கௌதம்.
தெரிஞ்சுக்கணும். என்ன மரங்கள் எதுக்காகன்னா, இந்த மேகங்களை தக்க வச்சு நமக்கு மழை வர்றதுக்கு மரங்கள் வைக்கிறோம். இது நான் எதுக்காக இதை சொல்றேன் அப்படின்னு கேட்டாச்சுன்னா, நம்ம எல்லாருமே ஒரு வீடு போடுறோம், எல்லாருமே அதுக்கு கற்பனையில அதுதான் வைக்கிறோம். ஒரு வீடு, நல்ல ஒரு வீடு வைக்கிறோம்னு நினைக்கிறோம். ஆனா வீட்டை சுத்தி மரம் வைக்கணுமா அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி கிடையாது. ஒரு மோட்டர் பம்ப் வைக்கணும், நல்ல ஸ்விம்மிங் பூல் வைக்கணும், இல்லைன்னா சவர் ரூம் பாத்ரூம் வைக்கணும், இந்த மாதிரி தான் ஒரு மென்டாலிட்டி இருக்கே தவிர சுத்தி ஒரு ஏசி ரூம் வச்சா கூலிங்கா உட்காந்துக்கலாம் அந்த மென்டாலிட்டி இருக்குது.
ஏன்னா அந்த பைப் எலக்ட்ரிக் பைப் இப்போதைக்கு மடிச்சுக்கங்கண்ணே,
ஆனா ஆனா மரங்களை வச்சு இயற்கையா வர வைப்போமா அப்படின்னு கேட்டோம்னா இல்ல. நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ நீங்க டிவி பார்க்கக்கூடியவங்களோ யூடியூப் பார்க்கக்கூடியவங்க எல்லாத்துக்கும் தெரியும், இந்த வருஷம் இது வரைக்கும் நம்ம வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு இந்தியாவில், அதுவும் குறிப்பா தமிழ்நாட்டுல வெப்பநிலை அதிகமாயிடுச்சு, சூடு தெரியுதா? இதுக்கு காரணம் என்ன?
நூற்றி பன்னெண்டு டிகிரி சார் வேலூர் மாவட்டம்.
ஆ நூத்தி பன்னிரெண்டு.
எங்கள் ஊரில் எங்கள் ஊரில் நூற்றி பத்து.
ஈரோடுல நூத்தி பத்து. பொல்யூஷன் பொல்யூஷன் அதிகமாகிறதுக்கு பொல்யூஷனை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது எது? மரங்கள்.
சார் மரம்
தான்.
ஓரளவுக்கு இண்டஸ்ட்ரி லெவலே நிற்கிறது.
மழை பெறுவோம் சார்.
இண்டஸ்ட்ரி இருந்தாலுமே நீங்க அதுல வெளியில வரக்கூடிய எல்லாத்தையுமே அப்சர்வ், அந்த கழிவு தண்ணி வருது தெரியுமா, கழிவு தண்ணி வரக்கூடியதை கூட அப்சர்வ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி எதுக்கு உண்டு? இந்த வேர்களுக்கு உண்டு. அதுகளெல்லாம் எடுத்துடுறோம் நம்ம. அப்ப நான் என்னன்னா வேற ஒண்ணும் இல்லை, ஒரு சின்ன வேண்டுகோளுக்காக வேண்டி தான் அந்த ஸ்பீச் கொடுக்குறேன், வேற ஒண்ணும் இல்லை. நீங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்க. உங்க வீட்டுக்கு நீங்க போனாமே, நீங்க இத்தனை பேர் இருபது பேர் முப்பது பேர் இருக்கீங்க, வீட்டுக்கு போனா கூட ஒரு ஒரு செடி வச்சா கூட முப்பது மரங்கள் வைக்கலாம். நீங்க இந்த கலைகளை படிச்சுட்டு போகும்போது இந்த இயற்கையும் படிச்சுட்டு போங்க, எல்லாத்துக்கும் சொல்லுங்க. வீட்டுக்கு ஒரு மரம் வைக்க சொல்லுங்க. உங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஸ்கூல் எங்கனாலும் சரி. அது இன்னைக்கு இல்லை, நீ தம்பி இப்போ என்னுடைய வயசுக்கு வரும்போது அந்த மரத்தடியில ஒரு கட்டில போட்டு படுத்துக்கலாம். சரியா? எல்லாத்துக்கும் சொல்லுங்க, மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். அடுத்த தலைமுறை, அதாவது உனக்கு குழந்தை வரும்ல, அந்த குழந்தை வளர்க்கணும்ல, சரியா? எல்லாரும் இதை மனசுல வச்சுக்கோங்க. எல்லாரும் கண்டிப்பா ஒரு ஒரு மரம் வைங்க, ஒரு செடி வளர்ங்க.